குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ரெண்டு மாலை வந்து டெலிவரி. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருங்காலி மாலையில் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலியில் பத்து எம்எம் உள்ளதுங்க. பார்த்தீங்களா, பத்து எம்எம் உள்ள கருங்காலி. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அருந்து போகாத மாதிரி அந்த நரம்பு நூலை தான் கோர்த்துருக்குறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மாலை எட்டு எம்எம் உள்ளது. சிகப்பு சந்தனம், சந்தனம் தேவதாரு, சிகப்பு சந்தனம் சந்தனம் தேவதாரு, சிகப்பு சந்தனம் சந்தனம் தேவதாரு. இந்த மாதிரி முறையில் பார்த்திங்கன்னா எட்டு எம்எம் உள்ள ஒரு மாலை, அது நூற்றி எட்டு மணி உள்ளது. பத்து எம்எம் உள்ளது வந்து அது நூற்றி எட்டு மணி உள்ளது தான். ஏன்னா பத்து எம்எம் கொஞ்சம் பெருசு சைஸ் பார்த்தாவே தெரியும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல் காப்பு, ஐமோனில் இந்த வேல் காப்பு தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது தங்க மாதிரியே தான் இருக்கும், கருத்து போகாது. நீங்கள் யூஸ் பண்ணுறதை நிறுத்தி கழட்டி கீது வச்சுட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் அப்படி கழட்டி வச்சுட்டா தான் அது கொஞ்சம் ஃபேடாகும், கருத்து போகிற மாதிரி போகும். அப்புறம் மறுபடியும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தண்ணியில் புழங்க புழங்க என்னென்னா பாலிஷ் ஆகும். கவரிங் என்னாங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கருத்து போகும். ஐம்பொன் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தங்க மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இந்த மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொனில் செஞ்ச மோதிரம். ஸோ இது ஒன்றும் ஃபிட்டிங் பண்ணலை, பார்த்தீங்களா? இது வந்து ஃபிட் பண்ணலை. ஸோ இந்த சும்மா வச்சுருக்கேன் நான், ஒரு அதுக்குள்ளே இன்னும் ஃபினிஷிங் நான் நாளைக்கு தான் பண்ண முடியும். ஸோ ஒரு வீடியோ போடணுங்கிறதுக்காக பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி முறையில் பண்ணிக்குது. இது ஆக்சுவலாக இது வந்து இந்த கல் வந்து கஸ்டமர் கொடுத்தது. புஷ்பராங்க நல்ல கல் தான், ஒரிஜினலாக தான் இருக்குது, கஸ்டமரே கொடுத்தது தான். ஸோ இது வந்து எதுனா சுக்கிரன் சனிக்குரிய ரத்தினம். சுக்கிரன் சனி பெரும்பாலும் இது சுக்கிரன் சனிக்கு என்னென்னா white zircon, original white zircon certificate போட்டுக்கலாம். அதே மாதிரி கருநீல கல். சரிங்களா? சுக்கிரன் சனி அப்படிங்கிறது லட்சுமி யோகம் அப்படின்னு இருக்குது. எப்படி குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குருமங்கள யோகம், சந்திரன் குரு சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம், இப்படி எவ்வளவோ யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? அதனால் எதுக்கு இந்த ரத்தினங்கள் அணியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி அடிப்படையை வச்சு நாங்கள் ரத்தினங்கள் சொல்கிறதே இல்லை, ஜாதகத்தின் அடிப்படையில் தான். சரிங்களா? இவங்க வந்து மகர லக்கணம், லக்னாதிபதி வந்து சனி, அவரே வக்கரமாக இருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குரு சாரி சுக்கிரன் சுக்கிரன் பார்த்திங்கன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். எப்பவுமே யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் கஷ்டம் வருது அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, யோகாதிபதிகள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருப்பார்கள். நீசம், அஸ்தங்கம், வக்கரம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது சுப பாவ கிரகத்தினுடைய சேர்க்கை, புரியுதுங்களா? பாவ கிரகத்தினுடைய சாரத்தில் நிற்கிறது, மாந்தியோடு சேர்ந்துருக்கிறது, இதுதாங்க கஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? இதுதான் கஷ்டத்தை கொடுக்கும். யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா ஐந்து ஒன்பது அதிபதிகள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வல்லமை உடையவர்கள். ஐந்து ஒன்பது கூடையவர்கள் இவங்க வந்து யோகத்தை தரக்கூடியவர்கள் தான். அதிர்ஷ்டம் அப்படின்னா அஞ்சு ஒம்பது தான். அஞ்சு பூர்வ புண்ணியஸ்தானம், ஒம்பது பாக்கியஸ்தானம் அப்படின்னு. ஸோ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பு புதன் வந்து நல்ல நிலையில் இருக்கார். அதனால் புதனுக்கு வைக்கல. லக்னாதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் ஒன்று அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? எப்பவுமே சனி வக்கரமானால் அவங்களுக்கு வெளியூரில் தாங்க வேலை, உள்ளூர்லன்னா ரெண்டு தொழில் செய்யணும். சரிங்களா? இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு பரிகாரம். சனி வக்கரமானால் நீங்கள் தொழிலுக்கு வேலைக்கு போகும்போதோ, சொந்தமாக தொழில் வச்சுருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, சனி வக்கரமாக இருக்குது, உள்ளூர் தான் வேலை செய்கிறேன், வேலைக்கு போகிறேன், தொழில் நடத்துகிறேன் அப்படின்னா நீங்கள் வேலைக்கு கிளம்பும்போது ரிவேர்ஸில் ஒரு பத்து ஸ்டெப்பாக நடந்துட்டு அப்புறமா நீங்கள் நார்மலாக எப்பவும் போகிற மாதிரி போய் பாருங்களேன், உங்கள் தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்குங்க. சொன்னது சாதாரணமான விஷயமா இருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் உங்களுக்கு உங்களுக்கு நன்றி கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிட்டு வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.